ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து டைம் இங்கே காலையில் அஞ்சரை மணி ஆகுது. காலையில் நம்ம எல்லோரும் எழும்பின உடனே வெளியில் வெளிச்சத்தை பார்ப்போம். நாங்களும் அதே மாதிரி பார்த்தப்போ ஜன்னலில் வந்து ஒரு தவளை உட்காந்துருந்துச்சு. இந்த தவளையை பார்த்த உடனே எனக்கு கொஞ்சம் பயமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. இங்கே வந்து இந்த மாதிரி தவளை எல்லாம் வர்றது சகஜமான ஒரு விஷயந்தான். ஏன்னா நாங்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து ஒரு சதுப்பு நில காடுகள் நிறைஞ்ச பகுதி. அதனால் இந்த மாதிரியான உயிரினங்கள் அடிக்கடி இங்கே வந்து போகும். பெரும்பாலும் தேரை, தவளை, பல்லி, பாம்பு இந்த மாதிரியான வெரைட்டிஸ் இங்கே சகஜமாகவே வந்துட்டு போகும். அப்புறம் இன்றைக்கி வந்து சண்டே, அதனால் காலையில் மாஸ்க்கு போனோம். நாங்கள் வந்து அகர்தலாவில் நந்தன் நகர்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய டான் போஸ்கோ சர்ச்சுக்கு போனோம். இந்த சர்ச்சில் காலையில் ஏழு மணிக்கு இங்கிலீஷ் மாஸும் மலையாள மாஸ், அதுக்கப்புறமா ஒம்பது மணிக்கு இங்கே உள்ள லோக்கல் லாங்குவேஜ் கோகோபோரோக் லாங்குவேஜில் மாஸ் இருக்குது. நாங்கள் மலையாள மாஸ் வந்து அட்டன் பண்ணினோம். இங்கிலீஷ் மாஸும் நிறைய மக்கள் அட்டன் பண்ணுவாங்க. அது மாதிரி வந்து இந்த ஒம்பது மணிக்கு இங்கே உள்ள லோக்கல் மக்கள் வந்து அட்டன் பண்ணுவாங்க. இந்த சர்ச் வந்து அகர்தலாவிலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய சர்ச்சு. சர்ச்சுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட்டு. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னா நம்ம ஊர் பயறு கஞ்சியும் துவையலும். அதுக்கப்புறம் நாங்கள் சர்ச்சில் இருந்து வர்ற வழியில் கறிவேப்பிலையை பார்த்தோம். அகர்தலாவில் கறிவேப்பிலை கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். இவ்வளோ கறிவேப்பிலையுமே நாற்பது ரூபா. இந்த விலையை கேட்டாலே நம்ம அதிர்ந்து போவோம். நம்ம ஊரில் வீடுகள்லையே கறிவேப்பிலை மரம் வச்சுருப்போம். நமக்கு தேவையான கறிவேப்பிலையை அப்பப்போ பறிச்சுட்டு வந்து நம்ம போடுவோம். ஆனால் இங்கே கறிவேப்பிலை வந்து ஈஸியாக கிடைக்காது. அதுக்கப்புறமா நாங்கள் மட்டனும் எடுத்தோம். இன்றைக்கி வந்து மட்டன் சமையல் பண்ணலான்னு. மட்டன் வந்து ரொம்ப ரெட்டிஷ் கலரில் இருந்துச்சு. இங்கே உள்ள மட்டன் வந்து ரொம்ப சின்ன ஆடாக இருக்கும். ஒரு கிலோ மட்டன் வந்து ஒரு ஆட்டில் இருந்தே கிடச்சிது எங்களுக்கு இன்றைக்கி. சரி, இந்த மட்டன் எப்படி வைக்கிறதுனா எல்லாரும் வைக்கிற மாதிரி தான். நாங்கள் வந்து மட்டனில் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு திருப்பியும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு தள்ளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் வச்சு ஒரு பத்து விசில் வர்ற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுக்கணும். அப்புறம் சீனி சட்டியில் எண்ணெய் ஊற்றி பச்சை மிளகாய் போட்டு உள்ளி போட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டும் போட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற மட்டனில் கொஞ்சம் மசாலாஸ் போடுறோம். என்னெல்லாம்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு, கரம் மசாலா. அதுக்கப்புறம் தக்காளி ரெண்டு தக்காளி வெட்டி போட்டுட்டு நம்ம இப்போது சீனி சட்டியில் வந்து வரட்டி வச்சுருக்கிற உள்ளி, பச்சை மிளகா இதெல்லாத்தையுமே எடுத்து இந்த குக் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மட்டனில் ஊற்றணும். அப் அப்புறம் வந்து கொஞ்சம் மல்லி இலை போட்டு மூடி வச்சு வேக விடணும். மட்டன் எப்படி கொதித்து வருதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி வரும்போது நாங்கள் இன்றைக்கி மட்டன் பிரியாணி பண்ணலான்னு நினச்சிருக்கோம். அதனால் கொஞ்சம் மட்டன் எடு
கொஞ்சம் மட்டனை எடுத்து ஓரமாக வச்சுட்டு மீதி மட்டனில் தேங்காய் பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சு வேக விடணும். அப்புறம் வெந்துட்டான்னு பார்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கருவேப்பிலை கொலஸ்ட்ராலுக்கெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு மெடிசன். அதனால் நம்ம சமையலில் கருவேப்பிலையை யூஸ் பண்ணுவது நல்லது. மட்டன் குழம்பு எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். அப்புறம் பிரியாணி பண்ணுறோன்னு சொன்னேன்ல, அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அடுப்பில் தண்ணி சூடு பண்ணதுக்கு வச்சுட்டு ரெண்டு கப்பு ரைஸு, நாங்கள் தவாத் ரைஸு யூஸ் பண்ணுவோம். எங்களுக்கு இங்கே மூணு பேருக்கு மத்தியானத்துக்கும் நைட்டுக்கும் சேர்த்து ரெண்டு கப் ரைஸு. ரெண்டு கப் ரைஸை நல்லா வாஷ் பண்ணி தண்ணி பாயில் ஆனதுக்கப்புறமா போடணும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியில் உப்பு போடணும். அப்புறம் மூணு ஏலக்காய், கிராம்பு, பட்டை, அனாசிப்பூ, திரளி இலை இருந்தால் போடலாம். என்கிட்ட இன்றைக்கி இல்லை, அதனால் நான் போடலை. அப்புறம் ஒரு நாலு பச்சை மிளகா போட்டு அரிசியை முக்கால் பாகத்துக்கு வேக வச்சு எடுக்கணும். முக்கால் பாகம் வெந்த உடனேயே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அரிசியை வடித்து எடுத்து வச்சுக்கிடணும். திருப்பி ஒரு பேனில் நெய் விட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பு, முந்திரி பழம் இதெல்லாம் வறுத்தெடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிடணும். அப்புறமா திருப்பி அதே நெய்யில் பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு அதையும் வறுத்தெடுத்து தனியாக வச்சுக்கிடணும். அப்புறம் நம்ம தனியாக எடுத்து வச்ச மட்டனை இந்த நெய்யில் ஊற்றி அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு லேயர் மாதிரி பண்ணணும். கொஞ்சம் அரிசி, அதுக்கப்புறமா அந்த மட்டன் கிரேவி, திருப்பியும் அரிசி, மட்டன் கிரேவி அப்படியே டோட்டலாக போட்டுட்டு மேலே வந்து நம்ம வறுத்தெடுத்து வச்சுருக்கக்கூடிய கரம் மசாலா, முந்திரி பழம், முந்திரி பருப்பு எல்லாம் மேலே போட்டு டெக்கரேஷன் பண்ணி அதுக்கப்புறமா அதை மூடி வச்சுக்கிடணும். திருப்பி நான் கொஞ்சம் முட்டையும் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். முட்டை கொஞ்சம் அவிச்சிட்டு அப்புறம் நம்ம மூடி வச்சுருக்கோம்ல பிரியாணி, அந்த பிரியாணியை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்து மட்டன் கிரேவியும் விட்டு முட்டையை அவிச்சதையும் வச்சு மத்தியானம் லஞ்சை நல்லபடியாக முடித்தாச்சு. அப்புறம் ஈவினிங்கில் ஷாப்பிங் போனோம். ஷாப்பிங்னால் ஒன்றுமே இல்லை, நமக்கு வீட்டுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக. முக்கியமான ஐட்டமாக வெண்டைக்காய், அப்புறம் நார்த் ஈஸ்டோட ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் பாம்பு ஷூட்ஸ், மூங்கில் முளைன்னு சொல்லுவாங்க. இது இங்கே ரொம்ப சீப்பாகவே கிடைக்கும். சரி, அதை வாங்கி நம்ம ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணிக்கலான்னு அது கொஞ்சம் வாங்கினோம். திரிபுராவோட லெமன், இதுவும் இங்கே உள்ள மக்கள் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க. நாங்களும் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கோம். இப்படியே ஷாப்பிங்கெல்லாம் முடித்து வரும்போதே நைட் ஆகிடுச்சு. ஏற்கனவே நான் வீட்டில் சமையல் பண்ணி வச்சுட்டு தான் போயிருந்தோம். அதனால் வந்து வீ வீட்டுக்கு வந்த உடனேயே night dinner mutton biryani, mutton gravy எல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்கு ரெடி ஆயாச்சு. இப்போ டைம் பதினொன்று மணி. வானத்தில் நிறைய நட்சத்திரங்கள் இருக்குது, நிலாவும் தெரிஞ்சுது. இதுவும் நான் ஜன்னல் வழியாக தான் பார்த்து எடுத்திருக்கேன். என்னோடய யூடியூப் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இரவு வணக்கம்.